ஆண்டுதோறும் ஆவணி மாதம் எட்டாம் நாளில் வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலும் தெய்வங்களின் அவதார தினங்களை திதி கொண்டே வணங்குவது வழக்கம். அதன்படி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி தினம் மாலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள் கோகுலாஷ்டமி பூஜை செய்வது சிறப்பானது. சரி, கோகுலாஷ்டமியா கிருஷ்ண ஜெயந்தியா என்ற குழப்பம் பலருக்கு வரும். திதியின் அடிப்படையில் கொண்டாடினால் கோகுலாஷ்டமி மற்றும் கிருஷ்ண பகவான் அவதரித்த ஜென்ம நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் கொண்டாடினால் அது கிருஷ்ண ஜெயந்தி. இதில் அவரவர் குடும்ப வழக்கப்படி கொண்டாடலாம். ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு ஏன் வெண்ணெய் நைவேத்தியம் செய்யப்படுகிறது? வசதியான வீட்டில் வளர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு தினந்தோறும் வெண்ணெய் கிடைத்தது. தன் ஏழை நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டி வெண்ணெய் திருடினார். அதாவது தன் நண்பர்கள் பசி போக்கியதால் வெண்ணெய் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. அதேபோல் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி மறுநாள் தயிர்ப்பானை உடைப்பது ஏன்? வெண்ணெய்க்காக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஏழை நண்பர்களுக்காக தயிர் உரியை கம்பு கொண்டு உடைத்ததால் மற்றவர்களுக்கு உதவும் நோக்கில் தயிர்ப்பானை உடைக்கப்படுகிறது. இந்த பழக்கம் இன்றும் தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு அவல் நைவேத்தியம் செய்வது ஏன்? அதன் முக்கியத்துவம் என்ன? ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் குசேலரும் இளம் பருவத்தில் குருகுலத்தில் படித்துக் கொண்டிருந்த போது குசேலரிடம் தன் குருவின் மனைவி கொடுத்த அவலை ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் பங்கையும் சேர்த்து குசேலரே உண்டுவிட, இதை அறிந்த குரு குசேலரே, இது தவறு, மற்றவர் உணவை அபகரிக்க கூடாது, ஆதலால் நீ பிற்காலத்தில் பெரும் வறுமையில் வாடுவாய் என கூறினார். அதேபோல் குசேலர் தன் திருமண வாழ்க்கைக்கு பின் பெரும் வறுமையை அடைந்தார். தன் குடும்ப கஷ்டத்தை போக்க துவாரகையை ஆண்ட ஸ்ரீ கிருஷ்ண பகவானை சந்தித்து உதவி கேட்க தன் மனைவியின் யோசனைப்படி பழைய கிழிந்த ஒரு துணி மூட்டையில் அவலை எடுத்துக்கொண்டு துவாரகை சென்றார். குசேலர் வந்த செய்தியறிந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவரை வரவேற்று அழைத்து சென்று குசேலர் கொடுத்த அவலை ஒரு கைப்பிடி எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டார். அன்றைய தினமே அஷ் அக்ஷய திருதியை தினமாகும். பல ஆண்டுகளுக்கு பின்பு தன் பங்கு அவல் கிடைத்த மகிழ்ச்சியில் குசேலரை கட்டித் தழுவ குசேலர் வீட்டில் செல்வம் பெருகியது. எனவே அக்ஷய திருதியை அன்றும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது ஐதீகம். கரெக்டா?
ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு ஏன் துளசி முக்கியம்? கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று துளசி தாய் அவதரித்தார் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. துளசி செடியின் நுனியில் பிரம்மாவும், அடியில் சிவபெருமானும், மத்தியில் திருமாலும் வாசம் செய்கின்றனர். இவர்கள் தவிர சூரியன், தேவர்கள், கங்கை உள்ளிட்ட புனித நதிகளும் துளசி செடியில் வசிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே கிருஷ்ணருக்கு துளசி மாலை சூட்டினால் வீட்டில் செல்வம் செழிக்கும். மேலும் வீட்டில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கப் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.